ஹரே கிருஷ்ணா. பகவத் கீதை உண்ம உருவில் அத்தியாயம் ஏழு, பூர்ணத்தின் ஞானம், பதம் பதினேழு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தேசாம் ஞானி நித்யயுக்தம் ஏகபக்தி விசிஷ்யதே பிரியோ ஹி ஞானினோத்யர்த்தம் அகம் ச ச மம பிரியஹ. தேசாம் ஞானி நித்யயுக்தம் ஏகபக்தி விசிஷ்யதே பிரியோ ஹி ஞானினோத்யர்த்தம் அகம் ச ச மம பிரியஹ. மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை வழங்கியவர் தேவத்ராச பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். இவர்களில் முழு ஞானத்துடன் எப்போதும் தூய பக்தி துண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன். ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஓம் அக்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுரன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் யாசம் ததோ ஜெயமுதீரயேத். Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் யார் சிறந்த பக்தன் அப்படிங்கிறதை பற்றி இந்த பதத்தில் குறிப்பிடுகின்றார். இதற்கு முன்பு பகவான் நான்கு விதமான நல்லோர்களை பற்றி விளக்கினார், நான்கு விதமான புண்ணியவான்களை பற்றி விளக்கினார். அப்படிப்பட்ட மனிதர்களிலும் யார் சிறந்தவர் அப்படின்னா, யார் ஒருவருக்கு முழுமையான ஞானம் இருக்கின்றதோ, யார் ஒருவர் வந்து பக்தி துண்டில் ஈடுபட்டுள்ளாரோ அவர் எனக்கு மிகவும் பிரியமானவர், நானும் அவருக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு பகவான் இங்கே குறிப்பிடுகின்றார். அதாவது ஞானம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று. இந்த காலத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா, ஒருத்தருக்கு ஞானம் இருந்துச்சு அவர் அப்படின்னா அவருக்கு எப்பொழுதுமே மதிப்பு அதிகம். ஒரு ஒரு உதாரணத்துக்கு எங்கேயோ போயிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒன்று ரிப்பேர் ஆயிடுச்சு, ஒருத்தர் வரார், படிக்காத ஒருத்தராக கூட இருக்கலாம், இருந்தாலும் வண்டியை ரிப்பேர் பண்ணுற ஞானம் இருந்துச்சு அப்படின்னா அவர் சிறந்தவர். ம் அதனால் வந்து சாணக்கிய பண்டிட்டும் குறிப்பிடுகின்றார், ஞானம் அப்படிங்கிறது தீப ஒளியை போன்றது. நமக்கு ஞானம் இல்லை அப்படின்னா அக்ஞானமாக தான் இருப்போம், இருட்டு. இரு அக்ஞானம் அப்படிங்கிறது இருட்டை குறிப்பிடுகின்றன. விளக்கு வந்து ஞானத்தை குறி குறிப்பிடப்படுகிறது. எப்பொழுது ஒரு மனிதனுக்கு ஞானம் இருக்கின்றதோ அப்போ ஒரு மனிதன் வந்து பிரகாசப்படுகின்றான். அதனால வந்து ஞானம் அப்படிங்கிறது மிக மிக அவசியமான ஒன்று. ஒரு சாதாரண மனிதனாக இருந்தாலும் ஞானம் இருந்துச்சு, சாதாரண ஞானம் இருந்துச்சு அப்படின்னா கூட அவனுக்கு மதிப்பு அதிகம். அதுபோல் வந்து பக்தி துண்டிலையும் வந்து இறைவனை பற்றியும் ஆத்மாவை பற்றியும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து ஒரு மனிதனுக்கு ஞானம் இருக்க வேண்டும். அதாவது சில பிரபுபாதர் குறிப்பிடுவார், நம்ம வந்து கடவுளை வந்து ஏதோ ஒரு சென்டிமெண்ட்டாக வழிபடக்கூடாது. நம்ம வந்து ஏன் வணங்குகின்றோம், எதற்காக வணங்குகின்றோம், அவர் வந்து ஏன் முழுமுதற் கடவுள், இது போல் அப்பப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா கேள்விகளை கேட்டு அதற்கான விடையை கண் தெரிந்து கொண்டு நம்ம வந்து முறையாக பகவானை வழிபட வேண்டும். ஏதோ சென்டிமெண்ட்டாக வந்து வழிபடக்கூடாது. சென்டிமெண்ட்டாக வழிபட்டோம் அப்படின்னா என்ன பிரச்சனை ஆகிடும் அப்படின்னா, நம்ம வழிபடுவோம், அதுக்கப்புறம் வந்து வரக்கூடிய பலன்கள், நம்ம வந்து சென்டிமெண்ட்டாக வழிபட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சில நேரத்தில் வந்து நமக்கு பலன் கிடைக்கல அப்படின்னா விரக்தி ஆகிடும், ஏன் பலன் வரல அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து இவன் என்ன சுவாமி, நான் வந்து கோயிலில் வந்து நான் பக்தனாக தான் இருக்கேன், எனக்கு ஏன் துன்பம் வருது? அதாவது இந்த இந்த மழை பெஞ்சுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் மழை வந்து பகவான் நிப்பாட்டுவாரா? கண்டிப்பாக நிப்பாட்ட முடியாது. நம்ம தான் என்ன பண்ணோம் அப்படின்னா கொடை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மேலே வந்து மழை படாது. அதுபோல் இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் ஏதாவது ஒரு துன்பங்கள் வந்து தான் ஆகும். ஆனால் வந்து பகவான் என்ன செய்கின்றார் அப்படின்னா துன்பத்தை நிப்பாட்ட மாட்டார், வரக்கூடிய துன்பத்தை வந்து குறைப்பார். ஆனால் வந்து முழுமையாக வந்து துன்பமே இருக்காது அப்படின்னு ஆக மாட்டார். ஏன் அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது பக்தனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சிறு சிறு துன்பங்கள் வரும். ஆனால் வந்து பிரம்மா சொல்கின்றார், பிரம்ம சம்ஹிதையில் பகவான் என்ன செய்கின்றாரா அப்படின்னா யமுனையில வந்து கடந்து செல்கின்றார். யமுனையில வந்து நந்தகோபர் பகவானுடைய பகவானை வந்து தலையில் வைத்து கொண்டு என்ன செல்கின்றார் செய்கின்றார் அப்படின்னா யமுனையை கடந்து செல்கின்றார். அப்போ பார்த்தோம் அப்படின்னா யமுனா அப்படியே மேலே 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 வருது. ம் அப்போ வாசுதேவருக்கு வசுதேவருக்கு வந்து ஒன்றும் புரியல, என்ன இப்படி மேலே வருது, கண்ணுக்கு மேலே வந்து முழுகிட்டார், ஏறக்குறைய முழுகிட்டார். முழுகிட்டு பகவானுடைய திருவடி என்ன பண்ணுது, பாதங்கள் தொங்கி கொண்டே இருக்கின்றன. அப்போ யமுனா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மேலே வந்துக்கிட்டே இருக்காங்க. பகவானுடைய திருவடியை பட்டதும், பகவானுடைய திருவடியை தொட்டுட்டு பட்டுன்னு என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து வசுதேவருடைய முழங்கால் வரைக்கும் தண்ணி கீழே சென்று விட்டது. அதுபோல இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து பகவான் வந்து கையை வைத்து இருப்பார். அதாவது ஒரு கையை மேலே வந்து நம்மளை பார்த்தும் வைத்திருப்பார். ம் ஏக்கம் என்னிடம் சரணடைபவர்களுக்கு அவர்களுடைய பாவம் இது போன்று முட்டி அளவுக்கு குறைந்து விடும் அப்படின்னு வந்து பகவான் வந்து முதிரை வைத்திருப்பார். அதுபோல வந்து நமது பாவங்கள் கண்டிப்பாக வந்து குறைந்தே தீரும். நம்ம பக்தி செய்யும் பொழுது, ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடும் பொழுது தலைக்கு வந்தது தலைப்பாவோட போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல கண்டிப்பாக நமது பாவங்கள் குறைந்தே தீரும், துன்பங்கள் குறைந்தே தீரும். ஆனால் நூறு சதம் வந்து துன்பங்கள் இருக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. அது வைகுண்டத்தில் போனால் மட்டும்தான் முடியும். அப்பப்போ சிறு சிறு துன்பங்கள் வந்து தான் சேரும். ஆனால் வந்து இதை தெரிந்து கொள்ளவில்லை, இந்த ஞானம் இல்லை அப்படின்னா நம்ம சென்டிமெண்ட்டாக பகவானை வணங்கணும் அப்படின்னா ஏன் வருது, எதுக்கு வருது அப்படின்னு விரக்தி ஆகிடுவான். அதனால தான் வந்து பகவான் இங்கே குறிப்பிடுகின்றார், ஞானம் அப்படிங்கிறது மிக மிக அவசியமான ஒன்று. ஒரு ஊரில் ஒரு பிராமணர் என்ன பண்ணுவார், எப்பொழுதுமே வந்து பூஜை பண்ணும் பொழுது ஒரு பூனைக்குட்டியை வச்சுக்குவார். அப்படியே பூனைக்குட்டியை வச்சுட்டே அவர் பூஜை எப்பவும் பண்ணிகிட்டே இருப்பார். அப்போ வந்து அவருக்கு வயசாகிடுச்சு, அவர் என்ன பண்ணிட்டார், அவரும் கிளம்பிட்டார். அப்போ பையன் என்ன பண்ணான் அப்படின்னா, அப்பா வந்து பூஜை பண்ணும்போது ஒரு பூனைக்குட்டியை வச்சுக்கிட்டே பூஜை பண்ணுவார். அதனால் பூஜை பண்ணும்பொழுது பூனைக்குட்டியை வச்சுக்கணும் போல இருக்கு அப்படின்ட்டு மகன் என்ன பண்ணான் அப்படின்னா, எப்போதும் பூஜை பூஜை பண்ணுற போதெல்லாம் வந்து ஒரு பூனைக்குட்டியை கட்டிக்குவான் பக்கத்துலேயே. ஏன் அப்பா வந்து பூனைக்குட்டியை கட்டிண்டார் அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து எலி தொல்லைகள் அதிகமாக இருந்தது. பூனை இருந்துச்சு அப்படின்னா எலி வராது, பூஜை நம்ம பண்ணலாம் அப்படின்னு பூனை கட்டிண்டார். ஆனால் வந்து ஐம்பது அறுபது வருஷம் கழிச்சு எலியும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் இவர் என்ன பண்ணார், பூஜை பண்ணால் ஏன் வந்து பூ பூனை கட்டிக்கணும் போல இருக்கு அப்படின்ட்டு இவரும் என்ன பண்ணார் அப்படின்னா வழிபட தொடங்கினார். அதுபோல் வந்து இருக்காம நம்ம ஏன் செய்கின்றோம், எதற்காக செய்கின்றோமா அப்படின்னு தெரிந்து முழு ஞானத்துடன் பக்தி செய்ய வேண்டும். அப்படி ஒருவன் பக்தி செய்தால் அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு பகவான் இங்கே வந்து குறிப்பிடுகின்றார். அதனால வந்து நான்கு விதமான புண்ணியவான்கள் நம்ம போன பதத்துல குறிப்பிட்ட போல அவர்கள் வந்து புண்ணியவான்கள் இருந்தாலும் தூய பக்தர்கள் அல்ல. அதாவது எப்படி ஒரு மாங்காய்க்கும் மாம்பழக்கும் பழத்துக்கும் என்ன வித்தியாசம்? பழம் வந்து பழுத்துருச்சு, காய் வந்து இன்னும் பழுக்காம இருக்கு. அதுபோல இந்த நான்கு விதமான புண்ணிய ஆத்மாக்கள் வந்து மாங்காயை போல ம் அவர்கள் வந்து எப்பொழுது வந்து வைஷ்ணவர்களுடைய சங்கம் கிடைக்கின்றதோ அந்த மாம்பழம் வந்து மாங்காய் வந்து பழுத்து விடுவதைப் போல இந்த நான்கு விதமான புண்ணிய ஆத்மாக்களுக்கு சரியான பக்தர்களுடன் சங்கம் கிடைக்கும் பொழுது அவர்களும் வந்து தூய பக்தர்களாக மாறி விடுவார்கள். அதனால வந்து இந்த இந்த பதத்துல பகவான் பக்தி செய்கின்றவர்களை ஏன் வந்து பிரியமானவன் அப்படின்றானா, அவன் வந்து எந்த விதமான பௌதீக ஆசைகளையும் இல்லாமல் செய்கின்றான். இது வந்து வேணும், இது வேணும், இது வேணும் அப்படின்ட்டு பக்தன் என்ன செய்வதில்லை அப்படின்னா எதையும் கேட்பதில்லை. இது போன்று கேட்பதே கலங்கங்கள். நம்ம பகவான்கிட்ட போயிட்டு எதனா வேண்டுறோம் அப்படின்னா ஆரம்ப கட்டத்துல வந்து தப்பு கிடையாது, எது வேணாலும் வேண்டலாம். ஆனால் தூய பக்தர்கள் பார்த்தோம் அப்படின்னா எதையும் வேண்டுவது கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா வந்து ஒருவனுக்கு வந்து பகவானே பிரிய பிரியமான நண்பன் ஆயிட்டார் அப்படின்னா அதுக்கப்புறம் எதையும் வந்து வேண்ட வேண்டிய அவசியம் கிடையாது கிடையாது. ஏன் அப்படின்னா அவர் ஹிருதயத்துல இருக்கார். எனக்கு என்ன பக்தனுக்கு தேவை அப்படிங்கிறது அவருக்கே தெரியும், அவரே வந்து கொடுப்பார். ஸ்ரீல பிரபுபாதர் வந்து வயதான தாத்தா, ம் வயதான தாத்தா எழுபது வயசுல என்ன பண்ணார், அமெரிக்கா சென்றார். அவர் என்ன மாட மாளிகை வச்சிருந்தார்? எதுவும் கிடையாது. புத்தகங்களை எடுத்து சென்றார், பகவத் கீதை, பாகவதம். அதுக்கப்புறம் வந்து ஒரு இருபத்தஞ்சு ரூபா கையில், அதுவும் வந்து அவருடைய மகன் வரும்பொழுது அந்த இருபத்தைந்து ரூபாயையும் கொடுத்து விட்டு சென்று விட்டார். எந்த விதமான பணமும் கிடையாது, எதுவும் கிடையாது. ஏழு வருஷத்துல ஏழு எட்டு வருஷத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் எழுபத்தி ஏழு, இந்த பன்னிரெண்டு வருஷத்துக்குள்ள நூத்தி எட்டு கோயில் கட்டினார். எப்படி அவரால் முடிந்தது? பகவான் உதவி செய்கின்றார். தூய பக்தி செய்க செய்பவர்களுக்கு பகவான் நூத்தி எட்டுன்னு வந்து சில பிரபுபாதர் நூத்தி எட்டு கோயில் கட்டினார். அதுக்கப்புறம் உலகத்துல வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்களை உருவாக்கி விட்டார் பன்னிரெண்டே வருடத்துல. இது சாத்தியமா அப்படின்னா சாத்தியம் கிடையாது. இருந்தாலும் பகவான் ம் பகவான் வந்து மிகவும் நமக்கு வந்து பிரியமாக இருக்கும் பொழுது எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். அதனால இந்த ஞானம் அப்படிங்கிறது அவசியம். எந்த மாதிரியான ஞானம் ஞானம் அப்படின்னா வந்து நான் வந்து இந்த ஆத்மா, நான் வந்து இந்த சரீரம் அல்ல அப்படின்னு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ம் ஒரு முறை வந்து சில பிரபுபாதருடைய சீடரை ஒருத்தரை வந்து விமான நிலையத்துக்கு கூட்டின்னு போனேன் என்னோட காரில். அப்போ கூட்டின்னு போகும்போது அவர் என்ன கேட்டார் அப்படின்னா, how old are is your body, உன்னுடைய சரீரத்திற்கு எவ்வளோ வயது? நம்மலாம் வந்து உங்களுக்கு என்னங்க வயசாகுது அப்படின்னு கேட்போம் இல்லையா? நம்ம வந்து எப்போ ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டோமோ ஆத்மாவுக்கு வருஷம்லாம் கிடையாது. இது வந்து அனாதி, நித்தியமானது. இதுக்கு வந்து இப்போ முப்பது வயசு, நாற்பது வயசு, ஐம்பது வயசு இதெல்லாம் கிடையாது இந்த ஆத்மாவுக்கு. இதெல்லாமே சரீரத்துக்கு தான். அதனால அந்த ஸ்ரீல பிரபுபாதருடைய சீடர் என்ன கேட்டார் அப்படின்னா, உன்னுடைய உடலுக்கு எத்தனை வருடம் ஆகிவிட்டது அப்படின்னு கேட்டார். எவ்வளோ துல்லியமாக கேட்கிறார். ம் அதுபோல் வந்து ஞானம் இருக்கும் பொழுது நாம் புரிந்து கொள்ளலாம், நான் இந்த ஆத்மா, நான் இந்த சரீரம் இல்லை அப்படின்னு புரிந்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா படிப்படியே வந்து பரமாத்மாவை பற்றிய ஞானம், அதுக்கப்புறம் பகவானை பற்றிய ஞானம். அப்போ வந்து நாம் வந்து நன்றாக புரிந்து கொள்ளலாம். என்ன அப்படின்னா நான் கடவுளுடைய தாசன் அப்படின்னு புரிந்து கொண்டு நாம் வந்து பக்தி செய்யும் பொழுது பகவான் வந்து பரிபூர்ணமாக ஒரு பக்தனை பாதுகாக்கின்றார். அப்படி பாதுகாக்கும் பொழுது எந்த விதமான பௌதிக கலங்கங்களும் அவனுக்கு அவனை வந்து துன்புறுத்துவது கிடையவே கிடையாது. ஸ்ரீமத் பாகவதத்தில் அழகான ஒரு உதாரணம் கொடுக்கப்படுகிறது. எப்படி முள்ளு கல்லுமாக வந்து சாலை இருந்தாலும் நம்ம வந்து நல்ல ஒரு பாதுகை, ஒரு ஷூ போட்டிருக்கோம் அப்படின்னா முள்ளு கல்லெல்லாம் குத்துமா? கண்டிப்பாக குத்தவே குத்தாது. அதுக்காக வந்து முள்ளு கல்லெல்லாம் ஏன் இருக்குது அப்படின்னு கேட்கக்கூடாது. நம்ம தான் வந்து பாதுகாப்பாக இருந்து கொள்ள வேண்டும். அதுபோல் வந்து பக்தி செய்யும் பொழுது தொந்தரவுகள் வந்தாலும் தூய பக்தன் என்ன செய்கின்றான் அப்படின்னா அதனால் பாதிக்கப்படுவது இல்லை. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம். உங்கள் சேவகன் ரசிகா கோவிந்ததாஸ். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். ஹரி ஓம் தத்சத்.